அதே எங்கள் மலையை வந்து கல்லும் கொடுக்க மாட்டாங்க, க மண்ணும் கொடுக்க மாட்டாங்க. எங்கே போனாலும் அவங்கள விரட்டி விரட்டி வெட்டாமல் விட மாட்டாங்க, கொல்லாமல் விட மாட்டாங்க. இவங்க பொல்லாதவங்க.
ம்.
அந்த தெய்வத்தை வந்து ஒரு தெய்வம் உண்டா தப்பிக்கலாம், ஆயிரம் தெய்வம் இருக்குது.
ம்.
எந்த தெய்வத்துக்கு அவங்க தப்பு பாக இங்கே வந்து எங்களை சுட்டு போட்டுட்டு அவர் அறுத்துக்கிட்டு போய் ஒரு பணக்காரர்களாக
ஆகிறது.
சாமியை தானே கும்பிட வர்றாங்க அப்படின்னு விட்டதுனால எங்க ந- வாழ்வாதாரத்தையே புடுங்குறதுக்கு தான் வந்திருக்காங்க. எங்களுக்கு இப்பதான் தெரிய வந்தது.
ம்.
இவ்வளவு பழமை வாய்ந்த தொன்மை வாய்ந்த இந்த கிராமத்தை விட்டு வெளியே போனா எப்படி போறது?
ம். Parinam vlogs channel subscriber அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, உலகம் பூரா பேசப்படுற மதுரையில் இருக்க அரிட்டாப்பட்டிங்கிற வரலாற்று சிறப்புமிக்க கிராமத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த காணொலியாக பார்க்க போகிறோம். அதுபோக அங்கே எடுக்க போகிறோம், தோண்ட போகிறோம்னு சொல்ல போகிற டங்ஸ்டங்கிற கனிமத்தை பற்றி ஏன் அந்த ஊரில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த தொகுப்பில் விரைவாக பார்ப்போம். அதுபோக மக்கள் போராட்டத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பேசுவோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. ஆ
இதான் ஒன்று. ஏய், அடுத்து ஒன்று
அப்படியே காட்டு.
பொடிசு கொடுத்து.
ம். என்ன மீன் இது? குறவை.
பரவாயில்ல.
ம்.
வணக்கம் மக்களே. டங்ஸ்டங்கிற கனிமம் தோண்டி எடுக்கப்பட போகிறதா சொல்லப்படுற இந்த அரிட்டாப்பட்டியோட சிறப்பு என்னன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்குட்பட்ட அரிட்டாப்பட்டி, அப்புறம் மதுரை கிழக்கு வட்டத்திற்குட்பட்ட மீனாட்சிபுரம், இந்த கிராமங்களில் இருக்கும் சுமார் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஹெக்டேர் பரப்பளவு உள்ள பகுதியில் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழ்நாடு அரசு இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறிவிச்சிச்சு. இதுதாங்க தமிழ்நாட்டோட முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாகும். இதில் ஏழு சிறிய குன்றுகள் இந்த தலத்துக்குள்ளே அடங்குது. பல்லுயிர் பெருக்கம் நிறைந்துள்ளதோட வரலாற்று முக்கியத்துவம் உள்ள அரிட்டாபட்டி பகுதியில் உள்ள மலைக்குன்றுகள் இரநூத்தம்பது பறவை இனங்களுக்கு வாழ்விடமாக இருக்குங்க. தனித்துவம் மிக்க இந்த மலைப்பரப்பு எழுபத்தி ரெண்டு ஏரிகள், இரநூறு இயற்கை நீரூற்று குளங்கள், அப்புறம் மூணு தடுப்பணைகளுக்கு நீர் ஆதாரமாக இருக்குங்க. பல பெருங்கற்கால அமைப்புகள் உள்ள இந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டு பழமையான தமிழி எழுது கல்வெட்டுகள், சமணர் படுக்கைகள் மற்றும் குடைவரை கோயில்கள் இருக்குது அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு அரசாணை சொல்லுதுங்க. மதுரையை பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சப்ப மலையை குடஞ்சி செய்யப்பட்ட குடவர கோயில் ஒன்று இந்த மலையில் இருக்குது. இந்த கோயில் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்து தான். கோயில் வாயிலில் துவார பாலகர்களும் குடவர வெளி முகப்பில் விநாயகரும் கோயிலுக்குள்ளே சிவலிங்கமும் லகுலீஸ்வரர் சிலையும் இருக்குது. இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு சிறு மண்டபத்தில் பெண் தெய்வம் ஒன்று இருக்குங்க. அதை இடைச்சி மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் பக்கத்தில் பல சுனைகள் இருக்குது. இது தீர்த்த சுனை நீர் அப்படின்னு அழைக்கப்படுது. மதுரை அரிட்டாப்பட்டி மலையில் குகை தளத்தில் ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான சமணர் படுகையும் தீர்த்தங்கரர் சிற்பமும் தமிழ் பிராமி கல்வெட்டும் இருக்குது. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான வட்டெழுத்து கல்வெட்டும் பாண்டியர் கால குடைவரை கோயில் ஒன்றும் காணப்படுது. பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த தாமிர செப்பேடுகளும் இங்கே கிடச்சிருக்கு. சமணர்களுக்கு பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் மதுரையை சுற்றியுள்ள பகுதிகளில் உறைவிடம் அமைத்து கொடுத்ததாகவும் வரலாற்று ஆதாரங்கள் தெளிவாக கூறுதுங்க. இவ்வளோ நேரம் அரிட்டாப்பட்டியோட வரலாறை பார்த்தோம். அடுத்து இந்த ஊர் மக்களோட வலியையும் வேதனையும் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை மத்திய அரசுக்கும் இந்த உலகத்துக்கும் உரக்க சொல்வோம்.
இந்த மலை வந்து இந்த மலையோட பேர் என்ன சொன்னீங்க? கலிஞ்ச கலிஞ்ச மலை.
கழிஞ்ச மலை.
சரி சரி சரி. இல்லை இப்போ இங்கனக்குள்ளே அதை சொன்னீங்களா, அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். இந்த சிவலிங்கம் அதை வச்சு சித்தர்கள்லாம் தியானம் பண்ண மாதிரி.
ஆமாம் ஆமாம். தண்ணி லிங்கம் வச்சு சதுரம் போட்டு அதில் அவங்க காலத்தில் தன்னை தண்ணி லிங்கம் வச்சு தவம் பண்ணியிருக்காங்க.
ம் ம் சரி சரி சரி. ம்
நான் அட்டாவட்டிலேருந்து பேசுகிறேன். என் பேர் அழகு. நான் இந்த அரிட்டாபட்டி கிராமத்தில் நான் பிறந்திருக்கேன். நான் பிறந்த ஊர் தான், நான் கல்யாணம் பண்ணது இதே ஊர் தான். எங்களோட கிராமத்தில் டங்ஸ்டன் இருக்குன்னு சொல்லிட்டு சில வதந்திகள் வந்து எடுக்க போகிறதா அறிவிக்கை மத்திய அரசாங்கம் வந்து வெளியிட்டுட்டாங்க.
சரிம்மா.
இதனால எங்கள் கிராமத்தை சுற்றி என்ன இருக்குன்னா ஏழு மலைகள் இருக்குது. இந்த ஏழு மலைகளை சுற்றி சுனை ஊற்றுக்கள் அதிகமாக இருக்குது, கம்மாய்கள் வந்து அதிகமாக இருக்குது, நீர்வீழ்ச்சிகள் வந்து அதிகமாக இருக்குது.
சரிங்கம்மா. சரி
இதை சுற்றி ஒன்று வந்து விவசாயிகள் அதிகமாக இருக்குது.
சரி
ஏழு மலைகள் வந்து ஏழு கழிஞ்ச மலை எப்படின்னா நாங்கள் தெய்வமாக வணங்குற தெய்வத்தோட பெயர்கள் தான் நாங்கள் ஒவ்வொரு மலைக்கும் நாங்கள் வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கோம்.
கழிஞ்ச மலை,
சரிங்க சரிங்க.
பெருமாமலைன்ற ஒரு மலை இருக்குது.
சரி.
அந்த மலைகளில் வந்து பறவைகள், பாம்பு இனங்கள், பன்றிகள், தேவாங்க, இந்த மாதிரி அதிகமான விலங்குகள் வந்து அங்கே அதிகமாக உயிர் வாழுது.
ம் ம்
மானு
கழுகு மலைன்ற ஒன்று இருக்குது. அங்கே வந்து அதிகப்படியான கழுகு வகைகள் எங்கேயுமே இல்லாத ஒரு அரிய வகை பறவை ராஜஸ்தானில் ஒரு மாவட்டத்தில் இருக்குன்னு இருக்காங்க.
எங்கேயுமே இல்லாதது இங்க இருக்கு.
அந்த மாதிரி இங்கேயும் ரா ராஜாளி கழுகுன்னு
சரி
ரெண்டாவது இடத்துல இங்க இருக்கு.
சொல்லிட்டு இங்கே நம்ம கிராமத்தில் வந்து இங்கே உயிர் வாழுது.
சரி. ம்
அதுக்கு அந்த மாதிரி பறவை இனங்களுக்கும் அரிய வகையான பறவைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்கணும்.
ஆமாம். ம்
மூணாவது ராக்காய் மலை இருக்குது, நாங்கள் தெய்வமாக வணங்குறோம்.
ம்
கழிஞ்ச மலை இருக்குது. இப்படி ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது.
சரி.
விவசாயிகள் அதிகமாக இங்கே இருக்குது. அதை நம்பி மட்டும்தான் இருக்கோம்.
ம் ம்
வருஷத்தில் பன்னெண்டு நாளும் இந்த மழை தண்ணி மட்டுமே வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணுறோம் விவசாயம் பண்ணுறோம்.
விவசாயம் பண்ணுறீங்க. சரி. ம் சரி.
இதுதான் எங்களோட வாழ்வாதாரம்.
பெரியார் பாசனம் எதுவும்
எங்களோட முன்னோர்கள்
எங்களுக்கு பெரியான பசங்களாம் கிடையாது.
ம்
ஆண்டாண்டு காலமாக இங்கே இருந்து வாழ்ந்துருக்காங்க.
சரி.
திடீர்னு இவ்வளவு செழிப்பு மிக்க, இவ்வளவு பழமை வாய்ந்த, தொன்மை வாய்ந்த இந்த கிராமத்தை விட்டு வெளியே போனால் எப்படி போகிறது?
ம்
இங்கே வந்து சமணர் படுக்கைகள் இருக்குது, ரெண்டாவது புத்தர் சிலை இருக்குது, பாண்டியர் குடைவரை சிவன் கோயில் இருக்குது.
ம்
பிரசித்தி பெற்ற பழமையான தொன்மை வாய்ந்த சின்னங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது, அறியப்படவே.
ம்
இன்னமும் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் இதில் என்ன இருக்குன்னு தெரியல, அதிகமாக இருக்குது.
தெரியல. சரிங்க.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பூமியில வந்து இப்படி வந்து அழிக்கிறன்றது வந்து உண்மையிலே ஏத்துக்கிற முடியாதது.
ம் கொடுமையான விஷயம். அதை விட மாட்டான் யாரும்.
எங்களுக்கு வந்து மதுரை மாவட்டம் மட்டும் இல்லை, மற்ற மாவட்டங்களில் இருக்கிற மாணவ மாணவிகள், மற்ற அன்னை தம்பி சகோதரர்கள் எல்லாருமே எங்களுக்கு தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆ ம் கண்டிப்பாக. ம்
இந்த நம்ம மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா நம்ம அழகர் கோயில் சிறப்பு வாய்ந்தது, மீனாட்சி அம்மன் சிறப்பு வாய்ந்தது.
ம்
நம்ம அழகர் கோயிலுன்னு எடுத்துக்கிட்டா சித்திரை திருவிழா
கருப்பு கோயில்
சரி. ஆமாம், சித்திரை திருவிழா.
பெரிய திருவிழா.
ம் ம்
அந்த திருவிழா ஆடி திருவிழாவும் பெரிய திருவிழா. அந்த திருவிழாவில் வந்து இந்த நாற்பத்தி ஒரு கிராமங்கள் வந்து ஒன்றிணைந்து இதுன்றதுதான் இந்த சிறப்பு.
ம் சிறப்பு.
அதுல எங்க கிராமமும் ஒண்ணு.
ம் ம்
இதை சுத்தி இருக்கிற கிடாரிப்பட்டி, நரசிங்கம்பட்டி, மலல்லாப்பட்டி, இப்படி நாங்கெல்லாம் பேர்பட்ட நாட்டார் கிராமம்னு சொல்லுவாங்க.
சரி.
அந்த கிராமங்களை மட்டுமே சேர்த்து
அழகர் கோயிலே அர்த்தாவட்டி அம்பலாறு தான் அங்க
ம்
எடுத்திருக்காங்க.
இப்ப இது பண்றது.
சரி.
தயவுசெய்து எதுவும் பாதிப்பு எதுவும் வரக்கூடாது.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. கண்டிப்பாக வராதும்மா. கண்டிப்பாக வராது.
அதைத்தான் கேட்டாங்க.
கண்டிப்பாக வராது.
நீங்களாம் எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பாக ஒன்றுதலை கொடுப்போம்.
ம்
சாமியை தானே கும்பிட வர்றாங்க அப்படின்னு விட்டதுனால எங்க வாழ்வாதாரத்தையே புடுங்குறதுக்கு தான் வந்திருக்காங்கன்றது எங்களுக்கு இப்பதான் தெரிய வந்தது.
பயப்படாதீங்க, அப்படிலாம் எதுவும் நடக்காது.
ம்
அதெல்லாம் நடக்காது.
இந்த ரெண்டு வருஷ காலமா தான்.
வாங்க.
போன வருஷமே நாங்க கிராம சபை கூட்டத்துல வச்சிருந்தோம்.
ரெண்டாயிரம் வருஷமா வாழ்ந்த பூமி இந்த அதுக்கு முன்னாடி
அப்ப புரளின்னு சொல்லி கிளப்பினதுனாலதான் நாங்க அசால்ட்டா விட்டது. இல்லாட்டி நாங்க அப்ப இருந்தே நாங்க போராடி இருந்தோம்.
கொண்டு வர
சரி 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 சரி.
அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ ஈஸியெல்லாம் வர முடியாது.
இப்ப யாரையா இருந்தாலும் அனுப்புறோம், அதனாலதான் வேற ஒண்ணும்.
கேளுங்கம்மா, கேளு கேளுங்க.
பேர சொல்றேன்ல.
ம்
தெரியும் தெரியும்.
எங்க நாங்க இந்த இது இடத்துக்கு ஒரு அகதிய மாதிரி போறது வேலை இல்ல.
அதெல்லாம் இல்ல, எல்லாம் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கு. சப்போர்ட்.
ஏழு மலை இருக்குது. ஏழு மலையில் கலஞ்ச மலை சாமி ஒரு மலை, பகுத்து புளியாங்கம்மா ஒரு மலை, ராமாயி மலை ஒரு மலை, ஒரு ஒன்று மூணா ஆப்புட்டா மலை ஒன்று.
ஆப்புட்டான்.
ஆப்புட்டா மலை.
ஆப்புட்டா மலை. ஆ.
ஆமாம். அப்புறம் கழுகு மலை,
கனகு மலை,
தேங்கூடு மலை, குட்டமுத்து மலை, ஏழு மலை.
ம்
ஏழு மலையிலுமே சித்தர்கள் முனிவர்கள்.
ம் சொல்லுங்கம்மா, ஏழு மலையில்.
ஏழு மலையுமே சித்தர்கள் முனிவர்கள் எல்லாருமே பஞ்சபாண்டவர்கள் இங்கே மீனாட்சி இடத்துல பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறாங்க. இந்த அரிட்டாபட்டி கூட வர கோயிலில் வந்து பௌர்ணமிக்கு, அமாவாசைக்கு,
போட்டுதான் இப்பதான் போட்டான். போட்டு
பிரதோஷம்,
பிரதோஷம். ம்
சிவராத்திரி. சிவராத்திரி மாத சிவராத்திரினா மார்ச் மாதங்க. எல்லாருமே இலைய வச்சு ஐயர்களை கூட்டியாந்து புண்ணியம் வச்சு நாலு அவசியம் பண்ணி நாலு அவசியத்துக்கு நாலு சாப்பாடுகள் தான் சமைச்சு போடுவாங்க. என்ன அப்போ இந்த காளி ஊருக்குள்ளே இருந்ததை தூக்கியாண்டாங்க.
ம்
தூக்கியாண்டவும் இங்கே இந்தா இந்த காளியம்மா வரவும் எங்கெங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் முடியாதவங்க, கல்யாணம் பண்ணாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, பிள்ளை இல்லாதவங்க, இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே வந்தோம்னா ஐயா அம்மாள் ஐயாலும் சட்னி கொடுக்கவும் ஆள் பயங்கரமாக கூட்டம் போகும்.
இங்கே இருக்க காளி. ஆ. ம் ம்
அதனால இப்போ வந்து ஆள் வந்து நிறையா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயாலும் நல்லா பேர் வாங்கி.
சொல்லுங்கள்.
மத்திய சர்க்கார் வந்து இது ஆறு மாதத்துக்கு முன்னையே ஏலம் போட்டாங்களாம்.
ம்.
நாய்க்கர் வெட்டின்னு எங்கிட்ட ஒரு ஊர் இருக்குது. அது வல்லாள வெட்டி எங்கள் ஊருக்கு ஊடாவில் ஒரு பத்து வீடு இருக்குது.
ம். ம்.
இதை படம் பிடிக்க வராங்க, நடிக்க வராங்க அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட சொல்லி போட்டாங்களாம்.
ஓ.
போட்டுட்டு ஏலம் ஏலம் அங்கே கொண்டு போட்டுருக்குறாங்க. நாய்க்கர் வெட்டியில் இருக்கும் மலை ஏழு மலையிலுமே கல்லாக இருக்கணும்னு சொல்லி ஏலம் போட்டாங்களாம். ஏலத்தில் எடுத்துட்டாங்களாம். அதுக்கு மறுத்தால இங்கே தகவல் தெரிஞ்சு பூராமே போராட்டம் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மாதமாக இங்கெல்லாம் இதில் ஊரம் கூட்டம், ஊருக்குள்ளே கூட்டம், அப்புறம் அழகர் கோயிலில் ஒரு கூட்டம், வல்லாள ஒரு கூட்டம், கொடிகளை பிடிச்சி பூரா முந்தானத்து ஊர்வலம் வந்தாங்க.
ம் போராட்டம் போராட்டம். ம்.
போராட்டம் பண்ணி வராங்க.
அதே எங்கள் மலையை வந்து கல்லும் கொடுக்க மாட்டாங்க, க மண்ணும் கொடுக்க மாட்டாங்க.
விட மாட்டோம் நாங்க. வரல.
எங்கே போனாலும் அவங்கள விரட்டி விரட்டி வெட்டாமல் விட மாட்டாங்க, கொல்லாமல் விட மாட்டாங்க. இவங்க பொல்லாதவங்க.
ம்
அந்த தெய்வத்தை வந்து ஒரு தெய்வம் உண்டா தப்பிக்கலாம், ஆயிரம் தெய்வம் இருக்குது.
ம்
எந்த தெய்வத்துக்கு அவங்க தப்புப்பாக இங்கே வந்து எங்களை சுட்டு போட்டுட்டு அவர் அறுத்துக்கிட்டு போய் ஒரு பணக்காரர்களாவார். இங்கே பூரா நாங்கள்லாம் இந்த ஊரை விட்டு
ஆகிறது. இங்கே மலையை அழிச்சு விட்டு போய் அவங்க பணக்காரர். ரைட்டு. இது மத்திய அரசோட திட்டம்.
நாங்கள்
மாநில அரசு இது சம்மந்தமாக என்ன பண்ணுறாங்க?
அவங்க போராடுறோம்ன்றாங்க.
போராடுறாங்க, உதவி செய்கிறாங்க.
ஆ ஆமாம், நாங்கள் வந்து உழைக்கிறோம் அப்படின்னு ப
ம்
ஆ போயிட்டாங்கப்பா.
ஒரு பட்டாளமே ரா நேற்று வந்துட்டாங்க.
சரி சரி.
போலீஸு, மருத போலீஸு, மேலூர் போலீஸு, எங்கெங்கே இருக்கான்னு ஃபோனு பண்ணி சரி இந்த பொம்பளை ஆளுகள்லேருந்தே போலீஸாக இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து பாவத்துக்கு சாப்பிட கூட இல்லாமல் ஊர் வழியாக வந்தாங்க.
ம் ம்
திருச்செல்லாம் போராடுறாங்க.
சரி சரி.
எங்கள் ஊரில் மலை அறுக்கிறோம்னு சொன்னனால அது அழிஞ்சாலும் மலை அறுக்க விட மாட்டோம்.
ம் ம்
எங்கள் மக்கள் போய் எப்போவுமே போராடிக்கிட்டு தான் இருப்போம்.
ம்
இந்த ஊரை விட்டு இந்த சாமியை விட்டு நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு கிடைக்காது.
போம் ம்
எங்களை இருக்க விட மாட்டாங்க. காக்கா சாம்பிராணிக்கு இந்த அந்த மலையில் இருக்கிறவன் கப்பல் ஓட்டி போய் வாங்கிட்டு வருவான்.
ம்
துவால வரட்டு அவர் சுடுறோம்னு சொல்லியிருக்கிறாரு. தம்பி,
ம்
எங்களை சுட்டு புட்டு அவர் கல்லெடுத்துக்கிட்டு போய் பணக்காரர் ஆடுறாராம். மத்திய அரசு இருக்கிற மாநில சர்க்காரோட போராடிக்கிட்டு இருக்கிறாரு போராடிக்கிட்டு இருக்கிறாரு.
போராடி. சரி சரி.
ஒரு பொட்டு ஒரு கண்ணு முசிறு மட்டும் அவர் எடுக்க முடியாது.
ம்
என்ன இவங்க படுத்து கிடக்குறாங்க, சர்ப்பமாக போய் அவங்கள தீண்டிடுவாங்க. அப்படி ஆயில் தூரம் இருந்துச்சுன்னா அரிட்டாபட்டி மாடை தொடாமல் இருக்கணும். ஆயில் சொப்பாசா இருந்தால் காசு வாங்கினவங்களும்
தொடத்துக்கு முதல்ல
ம்
கூட்டி கொடுத்தவங்களும் காட்டி கொடுத்தவங்கெல்லாம் அழிஞ்சே போ அழிச்சு போடுவாங்க.
ம்
ஊருக்குள்ளே இருக்க விட மாட்டாங்க. ஓ பொல்லாதவங்க.
ம்
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த தெய்வம் தெரியும், தெரியாதவங்களுக்கு கல் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்
கல்லுக்குள்ளே இருக்கிறது யாருக்குன்னு தெரியாதுப்பா தம்பி.
அந்த சாமி பயங்கர துடியான சாமி.
ம்
சமயபுரத்துக்கு போனீங்களா?
என்ன
கழிஞ்ச மலை கருப்பு.
சரி சரி பாட்டி, அழுகாதீங்க அழுகாதீங்க.
நம்பினவங்களுக்கு
ம்.
என்னை பற்றி அப்பா அஞ்சு சொல்லிட்டேன்.